நடைபெற இருக்கின்ற இந்த போட்டியினை doctor W H Isaac Sundarsan Isaac hospitals Marthandam அவர்கள் தொடங்கி வைப்பார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். டாக்டர் ஐசக் சுந்தர்சன் அவர்களை எங்களது அறக்கட்டளையின் தலைவர் அழைத்து செல்கிறார்கள். இப்பொழுது இந்த ஆட்டத்தை துவங்கி வைக்க இருக்கின்ற மரியாதைக்குரிய டாக்டர் ஐசக் சுந்தர்சன் அவர்களை எங்களது அறக்கட்டளையின் தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். அவர்களுக்கு அறக்கட்டளை சார்பாக எங்களது நினைவு பரிசினை திரு சதீஷ் அவர்கள் வழங்குகின்றார்கள். லயோலா கல்லூரி அணியினர் அறிமுகமாகிறார்கள். நடுவர்கள் அறிமுகம். தொடர்ந்து எஃப் எஸ் சி Paraicodu அணியினர் அறிமுகமாகிறார்கள். போட்டியினை தொடங்கி வைத்த எங்கள் மரியாதைக்குரிய doctor W H Isaac Sundarsan Isaac hospitals Marthandam அவர்களுக்கு எங்களது அறக்கட்டளை சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். போட்டி உடனடியாக ஆரம்பம்.
ஆட்டம் ஆரம்பம். Loyola College versus F S C Paraicodu. F S C Paraicodu கோட்டையில் லயோலா கல்லூரியின் ஜெர்சி நம்பர் சிக்ஸ். எஃப்எஸ்சி அணியின் ஜெர்சி நம்பர் டுவெல். அருமையான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளியை பெற்று செல்கின்றனர் எஃப்எஸ்சி Paraicodu. எஃப்எஸ்சி Paraicodu ஒரு வெற்றி புள்ளியும் லயோலா கல்லூரி வெற்றி புள்ளியை துவங்காலும் ஆட்டம் நடைபெறுகிறது. லயோ லயோலா கல்லூரியின் வீரர் எஃப்எஸ்சி Paraicodu அணியின் கோட்டையில்.
அடுத்த கட்ட போட்டிக்காக துரைசிங்கம் தூத்துக்குடி திருநயினார்குறிச்சி தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். துரைசிங்கம் தூத்துக்குடி திருநயினார்குறிச்சி தங்களை விரைந்து தயார்படுத்திக் கொள்ளவும்.
எஃப்எஸ்சி அணியின் jersey number twenty two. Do or die.